கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, கர்த்தருடைய நாமத்தினாலே அவர் கொடுத்த கிருபையினாலே உங்களோடு பேச கர்த்தர் எனக்கு தயவு கூர்ந்தபடியினாலே அவரை நன்றியோடு கூட ஸ்தோத்திரிக்கிறேன். உங்கள் அனைவருக்கும் என் அன்பார்ந்த வணக்கம். நாளிலே கர்த்தர் நமக்கு என்ன கொடுத்திருக்கிறார், என்ன வார்த்தையை கொண்டு நம்மளை நம்மை தேற்றுகிறார், நம்மை வழிநடத்தப் போகிறார் என்று பார்ப்போமா? மார்க்கு பதினொன்றாம் அதிகாரம் இருபத்தி நாலாவது வசனத்திலே, நீங்கள் ஜெபம் பண்ணும் பொழுது எவைகளை கேட்டுக்கொள்வீர்களோ அவைகளை பெற்றுக்கொள்வோம் என்று விசுவாசியுங்கள், அப்பொழுது அவைகள் உங்களுக்கு உண்டாகும் என்று கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவே இந்த வார்த்தையை நம்மோடு கூட பேசுகிறார். என் மகனே, என் மகளே, என்னை துதிக்கிறதினாலே உனக்கு கஷ்டங்கள், துன்பங்கள், துயரங்கள் வருகிறது என்று நீ நினைக்கிறாயா? இதற்கு முன்னதாக சாத்தான் பாதையிலே நாம் கடந்து வரும் பொழுது எத்தனையோ கஷ்டங்களை, வேதனைகளை, அவமானங்களை, நிந்தனைகளை, சரீர சுகவீனங்களை நாம் அனுபவித்து வந்தோம். ஆனால் இப்பொழுது சாத்தான் ஏசப்பாவை துதிக்கிறதுனால்தான் உனக்கு இந்த கஷ்டம், இந்த வேதனை, இந்த துக்கம் என்று உங்கள் இருதயத்தோடு பேசுகிற வார்த்தையை நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள். சாத்தானே, என் நினைவுகளை விட்டு நீ ஓடிப்போ. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை நான் விசுவாசிக்கும் பொழுது ஜெபத்தினாலே நான் எவைகளை கேட்கிறேனோ, விண்ணப்பம் செய்கிறேனோ அதை பெற்றுக்கொள்வேன் என்ற விசுவாசம் எனக்குள் இருக்கிறது. அந்த விசுவாசத்தை நான் மறந்து விடாதபடி பரிசுத்த ஆவியானவர் என்னோடு கூட இருக்கிறார். என் தேவைகளை எல்லாம் பூர்த்தி செய்வார். நீ கொண்டு வருகிறதான குடும்பத்திலே பிரச்சனைகள், சண்டைகள், வீணான குழப்பங்கள், சரீரத்திலே ஏற்படுகிறதான பலவீனங்கள் எல்லாம் என் தேவன் நினைத்தால் ஒரு நிமிடம் மறைந்து போய்விடும் என்பதை நான் அறிந்திருக்கிறேன் என்று சாத்தானுக்கு சவால் கொடுத்து அவனோடு கூட நீங்க பேசுங்க. அப்பொழுது சாத்தான் உங்களை விட்டு மறைந்து போவான்.
கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை நாம் துதிக்கும் பொழுது, வணங்கும் பொழுது நம்முடைய தேவைகள் எல்லாம் சந்திக்கப்படும் என்று நாம் விசுவாசத்தின் நம்பிக்கையோடு கடந்து வருவோம். சாத்தானுக்கு கொஞ்சமும் இடம் கொடுக்காமல் கர்த்தரையே நம்பியிருப்போம், அவரையே சார்ந்திருப்போம். பல ஆசீர்வாதங்களை, சரீர சுகத்தை, பலத்தை பெற்றுக்கொண்டு தீர்க்க ஆயுசு நாட்களோடு குடும்பத்தின் சமாதானம், நிம்மதி எல்லாவற்றையும் நான் நாம் அனுபவித்து சந்தோஷத்தோடு வாழ்வோம். கிறிஸ்துவுக்கே மகிமை உண்டாகட்டும். ஆமேன்.